ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வெண்டைக்காய் கார குழம்பு வச்சா யாருக்கு தாங்க பிடிக்காது? ஆமாங்க, இப்படி வச்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குதுங்க. அதை வாங்க நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாங்களா? நல்லா வெண்டைங்க ஒரு அரை கிலோ எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிங்க. கட் பண்ணது நல்லா ஒரு வாணலில் எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றி நல்லா வெண்டைக்காயை நல்லா வறுத்து இந்த பதத்துக்கு எடுத்துக்குங்க. நல்லா எடுத்து வச்சது அதே வாணலில் இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வரமிளகா ஒரு 6 மிளகா போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் 200 கிராம், பூண்டு ஒரு 20 பல் போட்டு நல்லா வதக்கிங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணி 2 போட்டுக்குங்க. நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்ச தக்காளி ஒரு 4 போட்டுக்குங்க. நல்லா வதங்கினது கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுங்க. அது கூடயே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 2, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதி விடுங்க. நல்லா கொதி வந்ததும் நம்ம வணக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் எடுத்து அதிலே கொட்டி நல்லா ஒரு கொதி வந்ததும் எலுமிச்சை சைஸுக்கு கொஞ்சம் புளி கரைச்சி நல்லா அதிலே ஊற்றிருங்க. நல்லா கொதிக்கிட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் ஒரு மூடி எடுத்து திருவி நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடித்து அதில் ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா கொதி வந்ததும் அது கூடயே பெருவெங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு, நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றி நல்லா கொதி விடுங்க. கொதி வந்து மல்லித்தழை போட்டு இறக்கி நல்லா சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா நீங்களும் ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய்.